சார், Vijay சுற்றுப்பயணம் போகும்போது அரியலூர்ல கரண்ட் கட் பண்றாங்களாம். ப்ளஸ் போகும்போது அந்த மைக் செட் ஒர்க் ஆகல, மைக் ஒயரை கட் பண்ணி விடுறாங்களாம். இந்த அளவுக்கு எங்களுக்கு எதிர்ப்பு தடங்கள்லாம் வருது அப்படின்ற மாதிரி Vijay குறை சொல்றாரு.
சரி, ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவனால் தான் இது முடியும் அப்படின்னு ஒரு படத்துல ஒரு காமெடி உண்டு. அந்த மாதிரி திருச்சியில மரியாதைக்குரிய திரு Vijay அவர்கள் பேசிய மைக், நீங்களும் அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நேரலையில. அது வயர்லெஸ் மைக், அதுல ஒயரே இல்லை. அதுலதான் ஃபர்ஸ்ட் பேசுறாரு. அது கேட்கல யாருக்கும். ஒயரே இல்லாத மைக்ல ஒயர் எப்படி கட் பண்ண முடியும்?
சார், அந்த ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு போற ஒயர் ஏதோ கட் பண்ணி விட்டாங்களாம்
ஆமா, அதுக்கு இங்க இருந்து மெனக்கிட்டு ஒரு ஷார்ட்டர் பிளைட் பிடிச்சி ஸ்டாலின் ஒரு பத்து பேரை போட்டு திருச்சிக்கு அனுப்பியிருக்கிறாரு. அனுப்பி போய் போய் இந்த கையில கத்து இதெல்லாம் கொண்டு போயிட்டு என்ன சொல்றது, கட்டிங் பிளேயர்லாம் கொண்டு போங்க, போய் நைஸா கட் பண்ணி விட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் கட்சியில அருண் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அந்த அருண் ஒரு இணைய ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். ஏன் ஸ்பீக்கர் வேலை செய்யலைன்னு அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. டெக்னிக்கல் ஃபால்ட் ஆயிடுச்சு எங்க சைட்ல, அடுத்த கூட்டத்துல நாங்க கவனமா கவனிச்சுக்கிறோம், அது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு அவர் சொல்றாரு. Vijay அவருக்கு சரியா இன்னும் கொஞ்ச நாள் அவருக்கு வந்து சரியா ரெண்டு நாள் நீர்க்கடுப்பு வந்துச்சுன்னு வைங்க, யூரின் போக முடியலன்னு வைங்க, அதுக்கு கூட திமுக தான் காரணம்னு சொல்ற அளவுக்கு அவர் பாவம் பீதியில இருக்கிறாரு. வாடா சண்டைக்குன்னு கூப்பிட்டு பாக்குறாரு. திமுகவுக்கு நிறைய வேலை இருக்கு, முதலமைச்சருக்கு வேற நிறைய வேலை இருக்கு. பாவம் Vijay அவர் சினிமா மாதிரியே நினைச்சு இங்க டயலாக் பேசிட்டு இருக்காரு. வேற என்ன சொல்றது அவரை?
சார். ஆனா அவருக்கு சேர்ற கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் வந்து அந்த கூட்டத்தை பார்த்தே கேட்கிறாரு, இதென்ன அரசியல் அரசியலுக்காக மட்டுமே சேர்ந்த கூட்டமா, நீங்களா ஓட்டு போட மாட்டீங்களான்ற மாதிரி. அவர்களும் ஒரு பெருத்த கரகோஷத்தோட அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கைத்தட்டலையும் க சத்தத்தையும் போடுறாங்க. அப்படின்னும் போது அவர்கள்லாம் ஒரு நாள் மெனக்கெட்டு நின்று Vijay அவர்களை பார்க்கறதுக்கு நிக்கிறாங்க. அவங்க போய் ஓட்டு போட மாட்டாங்களா?
நான் அப்படி சொல்லலை. அதுல என்னுடைய கருத்து என்பது, நான் ரொம்ப நாளா ஒரு கருத்தை சொல்லிட்டு வரேன். Vijay அவர்களுக்கு வாக்கே வராது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. Vijay தான் நாளைக்கு முதலமைச்சர்னு சொன்னாலும் எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. Vijay நிச்சயமாக கணிசமான வாக்குகளை பெறுவார், அதுல மாற்று கருத்து இல்லை. விஜயை தேர்தல் அரசியலில் குறை மதிப்பீடு செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை, மிகை மதிப்பீடு செய்வதும் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையை நான் தொடர்ச்சியா எல்லா இடத்துலையும் வச்சுட்டு வரேன். அடுத்த முதலமைச்சர் அல்லது அடுத்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற அளவிற்கு விஜயால் வர முடியுமா அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. அவருக்கெல்லாம் ஓட்டே விழாது அப்படின்னு சொல்றதுலயும் எனக்கு மாற்று கருத்து இருக்கு. அவர் கணிசமா வாக்கு வாங்கக்கூடும், ஆனா எவ்வளவுன்னு யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் இந்த வந்த கூட்டம் அத்தனையும் வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து இருக்கு. நீங்க எப்பொழுதுமே இப்ப நேற்று நேற்று முன்தினம் இட்லி கடை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய அந்த முன்னோட்டத்துக்கு, திரை முன்னோட்டத்துக்கு கோயம்புத்தூர்ல கூடிய கூட்டம், தனுஷ் அவர்களை பார்க்க வந்த கூட்டம் விஜயை விட அதிகமான கூட்டம் வந்துச்சு.
நான் இன்னும் ஒருபடி மேல போய் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். திரு விஜயகாந்த் அவர்கள், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணி, இது அதிமுக கூட்டணி, அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக கூட்டணி சார்பா வந்து வடிவேலு அவர்கள் களமிறக்கப்பட்டார். வடிவேலு அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் அப்ப கடும் சண்டை போயிட்டு இருந்த நேரம் திரு வடிவேலு அவர்கள் திமுக மேடைகளில் திரு விஜயகாந்த் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்த போது வடிவேலு அவர்களுக்கு திரண்டு வந்த கூட்டத்தை நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன கூட்டம் தெரியுமா அது? ஆனால் அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு கிடைக்கல. நான் திமுகவிலிருந்தே உதாரணம் சொல்லுங்கிறதுக்காக சொல்றேன், ஏதோ மற்றவர்களுக்கு மட்டும் நான் உதாரணம் சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. எல்லா காலங்களிலும் கூட்டம் அப்படிங்கிறது, நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில், அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே எம்ஜிஆருக்கு போகின்ற இடமெல்லாம் பெரும் கூட்டம். ஆனா முப்பத்தி ஒன்பது தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் எம்ஜிஆர் படுதோல்வி அடைந்தார். ரெண்டு தொகுதியை தான் அவரால் வெற்றி பெற முடிஞ்சது. அல்ல, தேர்தல் என்பது வேறு. நான் திருப்பி சொல்றேன், அப்ப Vijay ஓட்டே விழாதா அப்படி நான் சொல்லல. வர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறும் அப்படிங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. ஒண்ணு, நாளைக்கே அவர் முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ரெண்டு, இது எல்லாவற்றையும் தாண்டி மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு செய்தி இருப்பதாக நான் நினைக்கிறேன். சமயம் தமிழ் வாயிலாக அதை நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். நீங்க எவ்வளவு கூட்டம் வருது என்பது அல்லங்க செய்தி, நீங்க எவ்வளவு கூட்டத்தை கூட்டுகிறீர்கள் என்பதல்ல செய்தி. அந்த கூட்டம் என்பது எவ்வளவு அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு எவ்வளவு தூரம் சமூகத்தை குறித்த அக்கறை இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது கூடிய கூட்டம் தான் கின்னஸ் ரெக்கார்ட். இதுவரைக்கும் ஒரு பெரும் தலைவரினுடைய மரணத்திற்கு அது போன்ற ஒரு கூட்டம் கூடவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கின்னஸ் ரெக்கார்டுங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. அது அவ்வளவு பெரிய கூட்டம், எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த பேரறிஞர் அண்ணா தம்பிகளை உருவாக்கினார், தளபதிகளை உருவாக்கினார். அன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக ப பதவியேற்ற போது அன்னைக்கு இருந்த அமைச்சரவை மிக இளம் அமைச்சரவை. ஆனா அதற்கு முன்பாக அந்த இளம் அமைச்சரவை தான். ஆனா அவங்க எல்லோரும் பொது வாழ்வில் அவ்வளவு தீர்க்கமாக ஏராளமான கட்டுரைகளை எழுதியவர்கள், பல்வேறு மேடைகளில் ஆகச்சிறந்த உரைகளை நிகழ்த்தியவர்கள், ஹிந்தி எதிர்ப்புக்காக பல மாதங்கள் சிறையில் இருந்தவர்கள், தமிழ், தமிழர், தமிழ்நாடு போன்ற ஹிந்தி எதிர்ப்பு போன்ற தெளிந்த அரசியல் பார்வையோடு சமூக நீதியோடு சுயமரியாதை திருமணத்தை குறித்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பது போன்ற ஒவ்வொன்றையும் அந்த இளைஞர் பட்டாளத்திற்கு, இளைஞர் கூட்டத்துக்கு ஒரு பெரும் பார்வை இருந்துச்சு. நீங்க வந்து ஆஹ் இந்த மதுரை அழகிரியை சொல்ல, தளபதி அழகிரி, அவர்தான் தளபதி என்று பாராட்டப்பட்டவர் இல்லையா? பட்டுக்கோட்டை அழகிரி அவரா இருக்கட்டும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், ஆஹ் நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், நீங்க எல்லாமே திமுகவில் அன்றைக்கு இருந்த இளம் பட்டாளம் இருக்கு இல்லையா, அது திரை கவர்ச்சியை பார்த்து அண்ணாவை நோக்கி வந்த கூட்டம் அல்ல. அண்ணா முன்வைத்த பெரியாரிய கருத்துக்கள் தேர்தல் அரசியலுக்குள் கொண்டு வரப்பட்டு அதிகாரத்தை நோக்கி நகர்த்தப்பட்டால் மட்டும்தான் பெரியார் பேசக்கூடிய சமூக நீதியை ஏதேனும் சிலவற்றையாவது சாதிக்க முடியும் என்று அண்ணா வந்து நடந்தார். அப்ப அண்ணாவுக்கு ஒரு புரிதல் இருந்துச்சு, அவரை பின்பற்றி வந்த தம்பிமார்களுக்கு ஒரு புரிதல் இருந்துச்சு அன்னைக்கு. இப்ப Vijay வெற்றி பெறாருன்னே வச்சுக்கோங்க, வெற்றி பெறட்டும், ஆட்சி அமைக்கட்டும், அதெல்லாம் மக்கள் முடிவுங்க. ஆனால் நீங்கள் எப்படியான ஒரு கூட்டத்தை வார்த்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதா இல்லையா, ஆபத்தானதா இல்லையா? பக்குவப்பட்ட தெளிந்த மிக தீர்க்கமான ஒரு அரசியல் கூட்டத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்களா? ஐயா சாமி, நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு கூட வச்சுக்கோங்க சாமி, அதன் பிறகு என்ன நடக்கும் தமிழ்நாட்டின்னு கொஞ்சம் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. ஒரு செய்தியாளர் அண்ணாவினுடைய பேச்சை கேட்பதற்கு டிக்கெட் போட்டு வருவாங்க, டிக்கெட் போட்டு அவர் பேச்சை கேட்கறதுக்கு வந்த கூட்டம். அண்ணா செய்தியாளர்களை அப்படி அணுகுவார், கலைஞர் செய்தியாளர்களை அப்படி அணுகுவார். நீங்க உங்களுடைய தம்பிகள் செய்தியாளர் தோல்ல துண்டை போட்டு இழுக்கிறான். அவர் அன்னைக்கு உயிரோடு தப்பி வந்ததே பெரும் ஆச்சரியங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு.
சரி
இந்த ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னா சாம் டேனியலுக்கு கொடுக்கணும், அப்படி ஆக்கி விட்டாங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வாரி சொல்றேன், நீங்க அடுத்த கேள்விக்கு நான் வழி கொடுத்துறேன். நீங்கள் வெற்றியா தோல்வியா என்பது இரண்டாம் பட்சம். அரசியலில் வெற்றி பெறலாம், தோல்வி அடையலாம், அதெல்லாம் வேறங்க. ஆனால் தமிழ்நாடு தமிழர் நலன் சார்ந்த ஒரு பக்குவப்பட்ட அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டமாக அந்த ரசிகர்களை முறையான அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்களாக மாற்ற வேண்டிய தலையாய பொறுப்பு திரு Vijay அவர்களுக்கு இருக்கிறது. அதை முதலில் அவர் செய்யட்டும்.
சார், அவங்க நம்மளை பார்த்து திரும்ப ரெண்டு கேள்வி கேட்கறாங்க. அதாவது திமுக இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்களா? அங்க ஒரு முப்பெரும் விழா நடக்குது, இங்க வாழைத்தாரை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க, அங்க உதயநிதி பேசிட்டு இருக்காரு, இங்க சுத்தி உட்காந்து சீட் ஆடிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ரொம்ப அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க இல்லையா?
ரெண்டு செய்தியை நான் சொல்லிடுறேன். வாழத்தார் இழுத்துட்டு போனது வந்து ஏதோ வந்து ஒரு பெரிய பாவ குத்த மாதிரி பேசுறீங்க. நீங்க உங்க வீட்டுல கல்யாணம் வைக்கிறீங்க, வாழைத்தார வாசல்ல கட்டுறீங்க, என்ன பண்ணிருப்பீங்க? வாசலே கெட்டியே போட்டுப்பீங்களா? அது அடுத்த நாள் யாராவது யார்த்தையும் எடுத்துட்டு போவீங்களா?
யாரா எடுத்துட்டு போயிருவாங்க
யாரோ எடுத்து தானே போறீங்க. அந்த விழாவிற்கு வந்தவர்கள் விழா முடிவடையும் வரை எங்க உட்கார்ந்துருந்தாங்க? நான் அரசியல் மயப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னது, நீங்க எவ்வளவு அழகா விழா முடிந்த பிறகு ஒருத்தர் வாழைத்தார எடுத்துட்டு போறாரு அங்க வந்தவர் அப்படிங்கிறதையும், இதுவரைக்கும் தவெக தமிழ்நாடு தமிழர் நலன் சார்ந்த ஒன்றிய அரசுக்கு எதிரான எத்தனை போராட்டங்களை நடத்தி இருக்கிறது என்ற கேள்வியும் கொண்டு வந்து எவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒப்பிட்டுட்டீங்க பாத்தீங்களா? என்ன அரசியல் புரிதலோடு இந்த கேள்வி நீங்க வச்சீங்கன்னு எனக்கு தெரியல.
சார். அவங்க சொல்ற விமர்சனத்தை நான் வைக்கிறேன்.
தவெக தொண்டர்கள் வைக்கக்கூடிய வாதத்துக்கும் ஒரு நெறியாளராக நீங்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நான் பட்டுக்கோட்டை அழகிரியை பத்தி பேசுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருங்க தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திரும்பும் என்று சொன்னார் Vijay. சொன்னாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திரும்பும் என்றால் அண்ணா எப்படியான தளபதிகளை உருவாக்கி வைத்தார், அதனால் அறுபத்தி ஏழு அவருக்கு சாத்தியமாச்சுன்னு நான் சொன்னேன். அண்ணா காலத்துல இப்படித்தான் தோல்ல துண்டு போட்டு இழுத்தானான்னு கேட்டேன்.
அண்ணாவோடு இருந்தவர்கள் என்ன மாதிரியான அரசியலை பேசினார்கள் நான் கேட்டேன். நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, Times of India சமயம்ல ஒண்ணு செய்வோம். திமுகவிலிருந்து ஒரு நாலு பேரை அழைச்சிட்டு வருவோம், அல்லது ஒருத்தர் அழைச்சிட்டு வருவோம், யாரோ ஒருத்தர், யார் வேணாலும் கூப்பிட்டு வருவோம். தாவேக்காவிலிருந்து யாரோ ஒருத்தர் அழைச்சிட்டு வர சொல்லுங்க, விஜயவே கூட வர சொல்லுங்க. சமூக நீதி, இடஒதுக்கீடு, இருமொழி கொள்கை, மாநில சுயாட்சி, இறையாண்மை மிக்க தமிழ்நாட்டிற்கான அதிகாரங்கள், இதை இதை பத்தி எல்லாம் ஒரு விவாதத்தை வைப்போம். தாவேக்காலிருந்து யாராவது ஒருத்தர் பேசட்டும்.
சார், நாங்க யாருமே அரசியல் மயப்படுத்தப்படல அப்படின்னா அது ஐம்பது ஆண்டு ஆண்ட திராவிட கட்சிகளோட தோல்வி தானே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அதை வந்து முழுமையாக புறந்தள்ளி என்னால் நகர முடியல. You are right. அந்த இடத்துல சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் திராவிட இயக்கங்களுக்கு, திராவிட கட்சிகளுக்கு, எனக்கு, உங்களுக்கு, பார்க்கிற நேயர்களுக்கு எல்லோருக்குமே இருக்கு. நாம வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பக்கம் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அரசியல் மயப்படுத்தப்படாத இப்படியான ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு Vijay மட்டும் பொறுப்பல்ல. பேசுறேன்னா கேள்வி கேட்கிற நீங்க, திமுக, அதிமுக, இங்கே பெரியாரை, மார்க்ஸை, அம்பேத்கரை முன்வைத்து அரசியல் செய்த இயக்கங்கள் எல்லோருக்கும் இதில் கூட்டு பொறுப்பு இருக்கிறது. அது உண்மைதான். அரசியல் மயப்படுத்தப்படாத இப்படியான ஒரு இளம் பட்டாளத்தை, இளைஞர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோமே, வெறும் கல்வியை கொடுத்திருக்கிறோம். அவன் அவன் வந்து படிச்சு முடிச்சு பட்டதாரியா வெளியில வந்துட்டான். பட் அவன் அவன் என்ன அரசியல் அவன் வந்து புரிந்து வைத்திருக்கிறான் அப்படிங்கிற அச்சம் உள்ளபடியே எழுகிறது. இது அனைவருக்குமான ஒட்டுமொத்தமாக அனைவரும் கூட்டு பொறுப்பேற்க வேண்டிய தோல்விதான் இது.
சார், இதுவரையிலும் முதலமைச்சர் வந்து இப்ப நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கெல்லாம் டைரக்டா ஒரு ரிப்ளை மாதிரி கொடுக்கல. கமலஹாசன் அரசியல் வந்தப்போ கூட டைரக்டா கமலை பார்த்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. ஆனா இப்ப Vijay அவர்கள் பேசும்போது திமுகவோட அமைச்சர்கள் எல்லாருக்குமே அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி, அவருக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கு. இது எப்படி சார் நம்ம பார்க்க முடியும்?
எங்கேயாவது பிரஸ் மீட் போட்டு Vijay அவர்களுக்கு பதில் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல அவங்க ஏதாவது விழால போகின்ற பொழுது நீங்க மைக் நீட்டி Vijay பத்தியே கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்களா?
பிரஸ் மீட் போகும்போது தான் அப்படி சொல்றாங்க.
இப்ப நான் Vijay யை பத்தி நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன். நான் வந்து நீங்க நேர்காணல் ஒன்று வைக்கலாம், நம்ம திரு Vijay அவர்கள் அரசியல் குறித்து பேசலாம் என்று என்னை அழைத்ததால் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் அது தொடர்பான கேள்விகளை கேட்பதால நான் சொல்றேன், அப்படித்தானே? நானா வந்து பதில் சொல்ல இல்ல. இதே தானே அமைச்சர்களும். அமைச்சர்கள் ஒரு விழாவுக்கு போறாங்க, விழாவுல மைக்க நீட்டுறீங்க, Vijay ஒரு தவறான கருத்தை சொல்றார். இப்ப உங்களுக்கு எந்த ஊர்னு எனக்கு தெரியல, நாகப்பட்டினம் பக்கமா இருந்தா ஒருவேளை அவர் சொன்னது புரிஞ்சிருக்கும். யாருமே ரெண்டு நாளா இந்த கேள்விகளை எந்த ஊடகங்களுமே எழுப்ப எழுப்பல. எனக்கு அதான் ரொம்ப வேதனையா இருக்கு.
மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் எழு என்று எழுதி கொடுத்தது யாரு?
சார், அது நாகப்பட்டினத்துல அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனா அரியலூர்ல நாங்க கேட்கவே இல்லையே.
புரியுது. ஆமா, எனக்கு புரிஞ்சிச்சு. அந்த லெட்டர் என்கிட்ட இருக்குது. நாகப்பட்டினத்துல துண்டிக்கணும்னு எழுதி கொடுத்தது யாரு?
தவெகவோட மாவட்ட செயலாளர்.
ஏன் மின்சாரத்தை துண்டிக்கணும்?
அங்க வந்து உயர் அழுத்த மின்சாரம் போய்கிட்டு இருக்கு, ஏதாவது மக்களுக்கு பாதிப்பு வந்துருமோ,
தமிழ்நாடு முழுக்க மின்சாரம் மயப்படுத்தப்படாத கிராமங்களே இல்லை, எல்லா இடமும் மின்சாரம் போகுது. அதை விட்டுருங்க. அதுல மென்ஷன் பண்ண வாத வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த கடிதம் என்கிட்ட இருக்கு, எடுத்து வாசிக்கட்டுமா? தொண்டர்களின் பாதுகாப்பிற்காக. ஏன் தொண்டர்களின் பாதுகாப்பிற்காக சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. நீங்க
அசம்பாவிதம் ஏதோ நடந்துருமோ அப்படின்றது.
அசம்பாவிதம்னா என்னன்னு சொல்லுங்க.
அங்க அந்த கரண்ட் கம்பம் ஏதாவது அருந்திருக்கலாம், அருந்திரலாம், வாய்ப்புகள் எது வேணா இருக்கு
அது எப்படியா இருக்கும்? கரண்ட் கம்பி அறுந்துருமா? சொல்லுங்களேன், ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க?
சார். தொண்டர்கள் ஏதாவது Vijay பாக்குற ஆர்வத்துல எங்கேயும் மேல ஏற வாய்ப்பு இருக்கு, மரத்துல ஏதாவது ஏற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி,
மரத்து மேல ஏறினா எப்படி ஷாக் அடிக்கும்?
இல்ல கரண்ட் கம்பத்து மேலேயே கூட
ஆஹ் அத சொல்லுங்க. அதுக்கே இவ்வளவு பயப்படுறீங்க? கரண்ட் கம்பியை பிடிச்சி எவனா தொங்கிடுவான். இது எவ்வளவு பெரிய ஆபத்து. எந்த கட்சிக்காரன் இப்படி போய் தொங்குனா? கரண்ட் கம்பியை பிடிச்சி தொங்குனா கட்சிக்காரன் ஒருத்தனை காட்டுங்க. அப்ப சரி, ஓகே. நீங்க மீன் வளம் சார்ந்த பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டுல எங்க இருக்குது? இருக்குதா இல்லையா?
சார். ஆனா அவங்க அவங்க வந்து கடல்சார் காலேஜ் கேக்குறாங்க சார். கடல்சார ஒரு
மெரைன் மெரைன் யூனிவர்சிட்டின்னு ஒன்று சொன்னாரு. மெரைன் யூனிவர்சிட்டின்னு ஒன்று சொன்னார். அங்க ஏற்கனவே ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. நீங்க தெளிவாக பிரித்து பகுத்து அதை சொல்லியிருக்கணும், சொல்லல. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் எங்கெல்லாம் வந்து மண் அரிப்பை தடுப்பதற்கு, மீன் அரிப்பை தடுக்க முடியாது. அவரு Vijay அவர்கள் மீன் அரிப்புன்னாரு, பரவாயில்ல, அது டங் ஸ்லிப்பு, நான் அதை பெரிதுபடுத்த விரும்பல. அது எழுதி கொடுத்த பார்த்து வாசிக்கும் போது சில வார்த்தைகள் தவறா வாசிக்க கூடும். அவர் அதை பேப்பரை கையில வச்சுதான் வாசிக்கிறாரு. ஆஹ் மண் அரிப்பை தடுப்பதற்குங்கிறாரு. தொகுதியில எங்கெல்லாம் மண் அரிப்பை தடுப்பதற்கு தடுப்பு சுவர் கட்டப்பட்டிருக்குங்கிறது தொகுதி வாரியா டேட்டோட விழா வாரியா ஆளூர் ஷானவாஸ் சொல்லிட்டாரு. வேணும்னா Vijay அவர்கள் அழைச்சா வந்தா நேர்ல கூட்டு போய் அங்க காட்டிடலாம் எங்க எங்கன்னு. ஆஹ் தூண்டில் வளைவுகள் எங்கெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது சொல்லிட்டாங்க. நீங்க மத்திய பல்கலைக்கழகம் அங்க ஒண்ணு இருக்குது. இவர் அங்க எல்லா கோர்ஸும் இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு திமுக கிரிட்டிசைஸ் பண்றாரு. அது மத்திய பல்கலைக்கழகம் என்பதே தெரியாமல். மருத்துவமனை நாகூர்ல இருக்கா நாகப்பட்டினத்துல இருக்கா, நாகூர்ல இருக்கிறது என்ன மருத்துவமனை, நாகப்பட்டினத்துல இருக்கிறது என்ன மருத்துவமனை என்றே தெரியாமல் விமர்சிக்கிறார். அப்ப அது குறித்து மாசு அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்கறாங்க. அப்ப அவர் அது குறித்து விளக்கம் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும். நீங்க எந்த மருத்துவ கட்டமைப்புகளும் இங்க இல்லாமல் தான் இந்தியாவிலேயே மகப்பேறு கால மருத்துவ மருத்துவ மரணங்கள் இருக்கு இல்லையா, அது மிக குறைவான மாநிலம் தமிழ்நாடு. பிரசவம் பார்க்க டாக்டர் இல்லாம தான் இது நடந்துச்சு. அந்த சாதனையை தமிழ்நாடு எட்டுச்சா? இந்தியா, தமிழ்நாடு, குறிப்பாக சென்னை மெடிக்கல் டூரிசம்ங்கிறா. அமித்ஷா அவர், இது மோடி அவருடைய சகோதரர்ல இருந்து அத்தனை பேர் எங்க வந்து வைத்தியம் பார்த்துட்டு போறாங்க? தமிழ்நாட்டுக்கு வந்து வைத்தியம் பார்த்துட்டு போறாங்க. அப்கோர்ஸ் அவங்க தனியார் மருத்துவமனையில வைத்தியம் பார்க்கறாங்க, அது வேற. தனியார் மருத்துவமனையை தாண்டி அரசு மருத்துவமனையே ஆகப்பெரும் சாதனைகளை செய்து ஐநா ஒரு விருது கொடுத்துச்சு இப்ப தமிழ்நாட்டுக்கு. அப்ப நீங்க பேசுகின்ற பொழுது ஹாஸ்பிட்டல் சரியில்லை, ரோடு சரியில்லை, ரோடு சரியே இல்லாத ரோட்ல எப்படி நீங்க திருச்சியில இருந்து திருவாரூருக்கு அவ்வளவு விரைவா வந்தீங்க? தனி விமானத்துல வந்தீங்களா, ரோட்ல வந்தீங்களா? பை ரோடு தானே வந்தீங்க. அப்புறம் எல்லாமே லைவ்ல தானே இருந்துச்சு. அந்த ரோடு எப்படி இருந்துச்சு? அவர் வந்த ரோடு
ஆ ஹைவேஸ் எல்லாம் நல்லா இருக்கான் சார். உள்ள ஊருக்குள்ள நல்லா இருக்கு. ம்.
உள்ள என் கூட வரணும், நீங்க சமயம் தமிழ் என் கூட வரணும், நான் வர தயார். என் கூட வரணும். சும்மா நான் வாய் வாய் பிடிச்சோம் மாங்காய் பிடிச்சோன்னு பேசிட்டுலாம் போக கூடாது தம்பி. எந்த ஊர் அப்ப சொல்லணும்ல, உள்ளேன்னா எங்க?
அவர் குற்றம் சாட்டுறார் சார். ம்.
அதுதான் அவரை தான் கேட்கிறேன் நான், உங்களை கேட்கல தம்பி, அவரை தான் கேட்கிறேன். எங்க கேட்கணும்ல. ஒரு பத்திரிகைன்னா என்ன தெரியுமா? Vijay இப்படி சொன்ன உடனே Vijay எங்கெல்லாம் தூண்டில் வளைவு அமைக்கலைன்னு நீங்க என்ன செய்யணும்? நான் ரிப்போர்ட்டரா இருக்கிற காலத்துல நான் போயிருக்கிறேன். நீங்க நீங்க நான் உங்களை சொல்லல, எல்லா ஊடகங்களையும் சேர்த்து சொல்றேன். நாகப்பட்டினத்துல Vijay அவர்கள் மண் அரிப்பை தடுப்பதற்கு தடுப்பு சுவர் கட்டளைங்கிறாரு. அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மண் அரிப்பை தடுப்பதற்கு தடுப்பு சுவர் கட்டப்பட்டிருக்கிறதுங்கிறார். நேர்ல களத்துக்கு போய் ஆய்வு செஞ்சு நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க. யாரும் சொல்றது இல்ல, எல்லாரும் வீட்டுல போட்டு தூங்கிறது. அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து வேற எதையாவது Vijay வாந்தி எடுப்பாரு, அதை தூக்கிட்டு வர்றது அத்தனை பேரும். அவரு அவர் எடுக்கிற வாந்திக்கெல்லாம் பதில் சொல்லணுங்க இருக்கிறவங்க. என்ன என்ன லாஜிக்கு? குறைந்தபட்ச லாஜிக்கோட குறைந்தபட்ச சென்ஸோட திரு Vijay அவர்கள் என்ன செய்யணும்? முதல்ல உரையாற்றணும். என்ன சொல்றாரு அவர் பேசும்போது? நானே மூணு நிமிஷம் தான் பேசுறேன் அவரே சொல்லிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு. உங்களுக்கு வீடியோ வேணுமா? அந்த வீடியோ அனுப்பட்டுமா?
இல்ல இல்ல பார்த்தோம் சார்.
பாத்தீங்க என்ன சொன்னாரு?
மூணு நிமிஷம் தான் பேசுவேன்னாரு.
நானே மூணு நிமிஷம் தான் பேசுவேன்ட்டாரு. அவரே சொல்லிக்கிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு, நானே மூணு நிமிஷம் தான் பேசுவேன்னு. அப்புறம் என்னை பேச விடாமல் தடுக்க நினைக்கிறீர்களா அப்படின்னு மிரட்டுறாரு. ஐயா முப்பது நிமிஷம் தான் பேசுங்களேன், என்ன கிழிச்சிட்டீங்கன்னு பாப்போம். நீங்களே ஒத்துக்கிறீங்களே உங்களால மூணு நிமிஷத்துக்கு மேல பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் என்னை கண்டு பயப்படுகிறார்கள், என்னை கண்டு அஞ்சுகிறார்கள். என்ன எனக்கு புரியவே இல்லை. கொள்ளையடிச்ச நான் உழைத்து சம்பாதித்தவன், கொள்ளையடிச்ச சொத்தில் Vijay அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் எந்த ஆண்டு பிறந்தார்னு உங்களுக்கு தெரியுமா தம்பி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பிறக்கிறார். அவர் ரெண்டு வயது குழந்தையா, யாரு? Vijay இல்ல, விஜயுடைய அப்பா ரெண்டு வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கலைஞர் ராஜகுமாரி திரைப்படத்திற்கு வசனம் எழுதி அப்பவே அவ்வளவு சம்பாதிச்சார். அதற்கு முன்பாக சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல டி ஆர் சுந்தரம் முதலாளி முதலாளிம்பாங்க, அவர் முன்னாடி யாரும் உட்கார மாட்டாங்க. அவர் முன்னாடி உட்கார்ந்து பேசக்கூடிய நபர்கள் ரெண்டே பேர், ஒன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன், இன்னொன்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எவ்வளவு சம்பளம் தரீங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? அன்னைக்கு மதிப்புக்கு, அன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் வெறும் எண்பது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா. அன்னைக்கு மதிப்புக்கு டி ஆர் சுந்தரம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன் சேலத்துல இருங்கன்னாரு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், நீங்க சென்னைக்கு வந்து எனக்காக வந்து வசனம் எழுதுங்கன்னு என் எஸ் கிருஷ்ணன் கூப்பிட்டாரு. மாசம் பத்தாயிரம் ரூபாய். இன்னைக்கே பல ஜேர்னலிஸ்ட் மாசம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறாங்க. கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளில் ம் ஐம்பத்தி ரெண்டுல சொந்தமா கார் வச்சிருந்தாரு, ஐம்பத்தஞ்சுல கோபாலபுரம் வீட்டை வாங்கிட்டாரு. இந்த புது பணக்காரன் வந்து பவுசு காட்டுவான் தெரியுமா, அந்த மாதிரி இங்க வந்து பவுசு காட்டக்கூடாது. கலைஞர் சம்பாதிச்ச சம்பாத்தியம் என்ன? அவர் கதை வசனத்துக்கு எவ்வளவு வாங்கினார் ஒரு காலத்துல? என்ன நான் என்ன கேட்கிறேன், நீங்க இவ்வளவு அதிவீரர் தானே, நீங்க அசகாய சூரர் தானே, நீங்களும் உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் போய் கோடநாட்டுல ஒரு பங்களால ஜெயலலிதா அம்மாவை பாக்குறதுக்கு கைகட்டி வாய்ப்பொத்தி நின்றீர்களே, அந்த கோடநாடு பங்களா ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க. நீதிமன்றத்தால் ஊழல் செய்து சம்பாதிக்கப்பட்டவர் என்று தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதாவை கண்டிப்பதற்கு திராணியற்ற துணிவற்ற Vijay, அந்த ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்த Vijay ஊழலை ஒழிக்க வரேன்ட்டு வந்து இவங்க அப்பா குழந்தையா இருக்கும் போதே லட்சக்கணக்கில் சம்பாதிச்ச கலைஞரை பார்த்து உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு கேட்டா அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நான் என்ன சொல்றேன், Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், எல்லோரும் அரசியலுக்கு வரலாம், எல்லோரும் கருத்தை தெளிவா பேசுங்கிறேன். இங்க அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கா சார் அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, இங்கேயும் போதாமைகளும் குறைபாடுகளும் உண்டு. நானே சொல்றேன், யார் ஆட்சியில் இருந்தாலும் போதாமைகளும் குறைபாடுகளும் கண்டிப்பா இருக்கும். அந்த போதாமைகளையும் குறைபாடுகளையும் மிக தெளிவாக தீர்க்கமாக தரவுகளோடு சுட்டி காட்டுங்கள், மிக தெளிவாக உரையாடுங்கள், உங்கள் தம்பிமார்களை அரசியல் மயப்படுத்துங்கள். அது இல்லாம இப்படி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன பேசுறது? நான் என்ன கேட்கிறேன், நீங்க யாருக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாதுங்கிறதுனாலதான் சனிக்கிழமை நான் பிரச்சாரத்துக்கு வரேன்னு திரு Vijay அவர்கள் சொன்னார். சார், திருச்சியில் அன்னைக்கு அவ்வளவு பெரிய இடைஞ்சல் ஏற்படுத்துனீங்களே ஏன் சார்? மனசாட்சியோட பேசுங்க சார். திருச்சியில இருந்து திருவாரூருக்கு சருன்னு போ தெரிஞ்சு அவருக்கு, திருச்சியில இருந்து திருச்சி மரக்கடைக்கு ஏன் போ தெரியல? திட்டமிட்டு டிராபிக் ஏற்படுத்தி அங்க ஒரு ஒரு தந்தையார் இறந்து போய்விட்டார். அவருடைய மரணத்து மரணத்திற்காக இறுதிச் சடங்கு செய்வதற்கு மகன் அரபு நாட்டில இருந்து வர்றாரு. அஞ்சு மணி நேரமா ஏர்போர்ட்ல ஸ்டக் ஆகி நிக்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க, நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்க கூடாது என்பதற்காக சனிக்கிழமை வந்தேங்கிறீங்க. என்ன லாஜிக் இது? சோ வரட்டும், Vijay வரட்டும், பேசட்டும், அவருடைய அரசியலை சொல்லட்டும். ஆனா குறைந்தபட்சமான என்ன இருக்கணும், அதுல ஒரு நியாயத்தோட அவர் அதை பேசுவாரே என்று சொன்னால் அது சால சிறந்தது. இந்திரா காந்தியை பார்த்து இந்தியாவே அஞ்சிய போது, பாகிஸ்தான் மிரண்ட போது, அவர் சீனாவையும் அமெரிக்காவையும் கெத்தா டீல் பண்ணாரு இந்திரா காந்தி. பாட்டிமா, அந்த பாட்டிமாக்கே பயப்படாதவங்க திமுக காரங்க, இந்திரா காந்திக்கே அஞ்சாதவர். மிசாவை கண்டு அஞ்சாமல் சிறையில் இருந்த ஸ்டாலின் விஜயை பார்த்து அஞ்சுகிறார்னு Vijay நினைச்சுக்கிட்டாருன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? சரி, ஓகே, அவருடைய நகைச்சுவை உணர்வை பாராட்ட வேண்டியதான், வேற என்ன சொல்றது.
சார், அவர் இந்த எலெக்ஷன்ல திமுகவா டிவிகேவா தான் கேட்டுட்டு இருக்காரு. அதிமுகவை மொத்தமா அவர் புறக்கணிக்கிறாரு. ஒரு அவ்வளவு வலுவான ஒரு கட்டமைப்பு உள்ள கட்சி வந்து அவர் எளிதில் புறக்கணிக்கிற மாதிரி இருக்கு. அது edappadi palaniswami கிட்ட கேள்வி கேட்கும்போது கூட அவரும் கூட பெருசா ஒன்றும் ரியாக்ட் பண்ணல, அது அவரோட கருத்து அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. இது வந்து அதிமுக தொண்டர்களை ரொம்ப ஒரு பலவீனப்படுத்துற மாதிரி இருக்கு.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami தான் அதுக்கு பதில் சொல்லணும். அதிமுக தான் முன்னபடியே அதிமுக புறந்தள்ளி போறாரு. அதிமுக ஒரு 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 கட்சியாவே அவர் மதிக்கல. இது இது எவ்வளவு பெரிய, அப்ப அதிமுக இதை பத்தி வேடிக்கை பாக்குது. அதிமுக தொண்டர்கள் உள்ளபடியே வேதனையில் இருக்கிறார்கள். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய் இல்லாப்புல மாதிரி ஆயிப்போச்சு அதிமுக. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அரசியல் ரீதியா அவர் மீது எனக்கு நிறைய முரண்பாடு உண்டு, அது வேற. பட் கட்சி அந்த கட்சியை வலிமையா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அது இல்லாதனுடைய விளைவு மொத்தமா கொண்டு போய் பாஜக அடமானம் வச்சுட்டு வந்துட்டாரு. அப்புறம் பாஜக என்ன சொல்லுதோ அத்தனை கேட்க முடியும், அவரா சுயமா சிந்திச்சு எதை பேச முடியும் இல்ல. அவரு சரி, edappadi palaniswami என்ன சொல்றாரு? எனக்கும் திமுக தான் போட்டிங்கிறாரு, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. Vijay என்ன சொல்றாரு? தாவேகாவிற்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. சீமான் என்ன சொல்றாரு? நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. பாஜக என்ன சொல்லுது? பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. இப்ப பத்து பேரை அடிச்சு டான் ஆனவன்லண்டா, அடிச்ச பத்து பேருமே நம்ம அடிச்ச பத்து பேருமே டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே திமுக தான் போட்டியா நினைக்கிறாங்க. ரைட்டு,
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இந்த வாட்டி அதே மாதிரி மும்முனை போட்டி வந்து இல்ல நான்கு முனை சீமான் அவர்களையும் சேர்த்து வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் பிரிஞ்சு மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
தேர்தல் முடிவுகள் தான் சொல்லணும். தேர்தல் இன்னும் டைம் இருக்கு, இன்னும் கூட்டணிகள் முடிவாகல. அஇஅதிமுக திமுக கூட்டணி முடிவாயிடுச்சு, மற்ற எந்த அணிகளினுடைய கூட்டணியும் இன்னும் முடிவாகல. டிடி தினகரன் எந்த பக்கம் போறாருன்னு தெரியல. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள் ஒருவேளை விஜயோடு கரம் கோர்க்கலாம். தேமுதிக வந்து எல்லா பக்கமும் கேட்டை ஓபன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த வாட்டியும் தேமுதிக தான். அது அதிமுக கூட்டணிக்கும் போகலாம், Vijay கூட்டணிக்கும் வரலாம், திமுக கூட்டணிக்கும் வரலாம், தெரியல. மற்றபடி எல்லாருமே ஓரளவு செட்டில் ஆயிட்டாங்க. பாமக ஸ்பிளிட்டா இருக்குது, அது ஒண்ணு சேருமா அல்லது ரெண்டு பாமகவாகவே தேர்தலில் போட்டியிடுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பொறுத்து தான் தேர்தல் முடிவுகளில் அப்கோர்ஸ் மிக நிச்சயமாக திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அது எத்தனை இடங்களை பெறும் அல்லது எத்தனை விழுக்காடு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதெல்லாம் இந்த மீதம் இருக்கக்கூடிய கூட்டணிகளும் ஒரு அளவிற்கு முடிவான பிறகுதான் ஓரளவு அதை சரியா கணிக்க முடியும்னு நான் நம்புறேன்.
சார் ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.